ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான வீடு தான் பார்த்துருக்கோம். 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் ஒரு சூப்பரான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. உங்களுக்கு வந்து காட்டுப்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர், மெயின் எலிவேஷனு எவ்வளோ கிராண்டியராக இருக்குது பாருங்க எலிவேஷனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க ஸ்கொயர் டியூப் ராட்ல. கேட்டை திறந்து உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. இது வந்து 20க்கு 60ன்ற சைஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில என்ன பிளஸ்னா ரெண்டு சைடும் செட் பேக் இருக்குங்க. இந்த வீட்டை சுத்தி வரலாம். இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக் இருக்கு. அதே மாதிரி அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குங்க. வீட்டை சுத்தி நீங்க வரலாம். நல்ல ஒரு அகலமான ஒரு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா 20 அடி அப்படியே ஃபுல்லாவே வந்துருங்க. இந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 அடி வருங்க. நல்ல அழகான ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. இங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் சேஃப்டி கேட் ஒன்று போட்டிருக்காங்க. 3 ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு டீக்கு டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இது வந்து ஹாலா இல்ல மினி பார்ட்டி ஹாலான்ற லெவல்ல நல்ல ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் சூப்பரா கொண்டாடலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா இருக்குங்க. மேல அழகா வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங்லாம் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. அந்த சைட்ல நீங்க வந்து சோஃபா போட்டீங்கன்னா, எல் டைப்ல சோஃபா போட்டீங்கன்னா இங்க வந்து டிவி யூனிட் நீங்க வச்சுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராகவே இருக்கு. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து டைனிங் ஏரியாவா இருக்கும். ஒரு வாயு மூலையில உங்களுக்கு வந்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஓப்பன் டைப் கிச்சன் தான். ஃபுல்லாவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த வித இதுவும் உங்களுக்கு வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. மாடல் கிச்சன் அழகா பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 11 அடி வருங்க. இந்த லென்த் வந்து ஒரு 14 அடி வருங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து ஒரு கவுண்டர் டாப்பு ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இது setback area. Setback area back சைட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு சைட்லயும் வந்து செட்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. வீட்டை சுத்தி வரலாம், அதுதான் வந்து பிளஸ். நிறைய பேர் வீடு போடுவாங்க, வீட்டை சுத்தி வர முடியாது. ஆனா இந்த வீட்டை சுத்தி நீங்க வரலாங்க. ஸோ கீழே இருக்க கிச்சன் பார்த்தோம். இது வந்து ஒரு பெட்ரூமோட டோர் பாருங்க. எவ்வளவு ஒரு எலிகன்ட் ஸ்டைல்ல அழகா உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டோர் திறந்தீங்கன்னா உள்ள வந்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விண்டோ உங்களுக்கு யூபிவிசியில பண்ணியிருக்காங்க. சைஸ் வந்து 9க்கு 11 சைஸ்ல. மேல வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமோட டோரு. அது வந்து WPC door பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் மெட்டீரியல்லாம் இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்க்கலாம்.
ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. மேலே போயிட்டு ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸ்ல மேலே வந்து அழகாக வந்து ஃபால் சீலிங் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. நல்லா இருக்கு. இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அந்த சைட்லேயும் ஒரு ரெண்டு ஜன்னல் இருக்கு. நல்லா வெளிச்சம் காற்று நல்லா இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல +2 டோர் தான். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க இந்த பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 17ன்ற மாதிரி இருக்கு. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு, ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 8ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டோரு சூப்பராக இருக்குங்க. உள்ள என்ட்ரு ஆனீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா இது ஒரு விண்டோ, இது ஒரு விண்டோங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ, டபுள் கலர் ஷேட்ல மேலே நல்லா வந்து ஒரு ஃபால் சீலிங் போட்டு ஸ்பாட் லைட்லாம் நல்லா சூப்பரான டிசைன்ல அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட், WPC டோர்ல இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். பெட்ரூம் பார்த்துக்கிறதுனா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16க்கு 18ன்ற சைஸ்ல பெட்ரூம் இருக்கு. இங்க வந்தீங்கன்னா ரோட் சைட் பால்கனி சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். இங்கேருந்து உங்களுக்கு வந்து மகரிஷி ஸ்கூல் பக்கத்தில் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய வந்து இன்ஸ்டியூட்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷனும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். ரெண்டு கொடுத்துரு.